பத்து பத்திரிகை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஹைதராபாத்தில் ஏஐஎம்ஐஎம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் ஓவைசி ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சை பேசி அது நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலே சமூக நல்லிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில் ஊர் ஏற்பட்டு பல்வேறு பிரச்சனைகள் அதனால் ஏற்பட்டிருந்தது. அவர் சொன்ன வார்த்தை, பதினைந்து நிமிடம் காவல்துறையை விலக்கிக் கொள்ளுங்கள், எங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் முடித்து கட்டி விடுவோம் என்று சொல்லாமல் ஹிந்துக்களை குறிவைத்து அவர் சொல்லியிருந்தார். மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நாடு முழுக்க அந்த கொந்தளிப்பும் பிரச்சனையையும் சந்தித்தது. இப்பொழுது அதே போல தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் என்பவர் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாம்பரம் அருகே ஒரு பொது விழாவில் மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் எங்களுடைய மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு ஹெச் ராஜா அவர்களுக்கு பகிரங்கமாக ஒரு கொலை மிரட்டல் விடுத்திருக்கின்றார். அதாவது தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு அவர் சொன்னது அப்படியே சொல்கிறேன், தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு நான் ஒன்று சொல்லுகின்றேன், எச் ராஜாவுக்கு இரண்டு மணி நேரம் நீங்கள் பாதுகாப்பை விலக்கி கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவர் எந்த மீடியாவுக்கு இனிமேல் பேட்டி கொடுக்க மாட்டார். அவர் எங்கு கொடுத்தாரோ அதுதான் இறுதியாக இருக்கும். அப்படின்னா என்ன, அதுதான் அவருடைய கடைசி பேட்டி, அவரை தீர்த்து கட்டிவிடுவோம் என்கின்ற பாணியிலே சொல்லியிருக்கின்றார். ஒரு பயங்கரவாதி, தேச துரோகி அப்படின்னு எல்லாம் சொல்லி எங்களுடைய தலைவருடைய கண் அசைவுக்கு கட்டுப்பாட்டு கட்டுப்பட்டு நாங்கள் இருக்கின்றோம். இல்லை என்று சொன்னால் நீங்கள் எங்குமே, அதாவது வந்து ஹெச் ராஜா அவர்கள் எங்குமே நடமாட முடியாது என்ற தோணியில பகிரங்கமாக பொது வழியில பேசியிருக்கின்றார். இது இங்கு மட்டும் கிடையாது, நம்முடைய அண்டை மாநிலங்களிலே பெரிய பிரச்சனைகளும் அங்கேயும் கூட ஏற்பட்டிருக்கின்றது. அதனால் உடனடியாக தமிழக அரசிலே அங்கம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி, அதனுடைய துணை பொதுச் செயலாளர் யாகூப் என்பவர் இப்படி பேசியிருக்கின்றார் என்று சொன்னோம்னா அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து கைது செய்யப்பட வேண்டும். அதற்கு துணை போகி இருக்கக்கூடிய ஜவஹருல்லா, அதே கட்சியில தலைவராக இருக்கக்கூடியவர், அதே மேடையிலே அமர்ந்து அதை ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அத்தனை நபர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு இன்றைக்கு ஒரு புகார் மனுவை கமிஷனர் அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கொடுத்திருக்கின்றோம். இது எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், இந்த ஹைதராபாத்தில் எப்படி ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியதோ, ஓவேசி என்கின்ற ஒரு நபர் பேசியது எப்படி கொந்தளிப்பை ஏற்படுத்தியதோ, அதே போல இப்பொழுது மனிதநேய மக்கள் கட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில் இவர்கள் செயல்பட்டு இருக்கின்றார்கள். உடனடியாக இவர்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை நபர்கள் மீதும் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் புகார் மனு கொடுத்திருக்கின்றோம். வேறு ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க.
இது எப்படி இப்ப தமிழகம் முழுவதும் எல்லா பக்கமுமே கொடுக்குற மாதிரியா இல்ல?
ஆமாம், இன்றைக்கி இங்கே கொடுத்துருக்குறோங்க. சமூக வலைதளத்தில் பெரிய அளவில் அது பரவலாக வந்திருக்கின்றது. பெரிய அளவில் ஒரு பிரச்சனையை ஏற்படுக்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கின்றோம். எதிர்காலத்தில் இவர்களையெல்லாம் கைது செய்யப்படவில்லை என்று சொன்னால் பெரிய பிரச்சனையை தமிழகம் சந்திக்கும். ஏனென்று சொன்னால், ஏற்கனவே தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா, அதனுடைய அரசியல் கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எஸ்டிபிஐ ஒரு பக்கம் கண்காணிக்கக்கூடிய கட்சியாக இருக்கின்றது. தமிழக அரசிற்கு பல்வேறு வகையிலே நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். அதனுடன் சேர்த்து இந்த மனிதநேய மக்கள் கட்சியையும் கூட கண்காணிப்பு வளையத்தில் கொண்டு வர வேண்டும். ஏனென்று சொன்னால், இப்படி பொது வழியில் எங்களுடைய தலைவரை பார்த்து பகிரங்கமாக கொலை செய்யக்கூட தயங்க மாட்டோம் என்று சொல்லுகின்றார்கள் என்று சொன்னோம்னா, அப்படி இதெல்லாம் வேடிக்கை பார்க்கின்றீர்கள் சொன்னால் எதை நோக்கி தமிழகம் போய்கொண்டிருக்கின்றன்னு தெரியவில்லை. தினந்தோறும் கொலைகள், கொலைகார மாநிலமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறதுக்கு உதாரணமே இதுதான். முன்பெல்லாம் இரவு நேரங்களிலே கொலை நடக்கும், இப்போது பட்டப்பகலிலே கொலை நடப்பது தான் தமிழகத்தினுடைய இப்போ ட்ரெண்டாகி கொண்டிருக்கின்றதுனால இவர்களையெல்லாம் உடனடியாக கடுமையான சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும்.
ஏற்கனவே உங்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக
அது ஏற்கனவே அங்கே புகார் கொடுத்துருக்குறோம். அது புகார் கொடுத்துருக்கின்றோம் அது புகார் கொடுத்துருக்கின்றோம் அது சம்பந்தமாக கூட விசாரணை நடத்தி நடந்து கொண்டிருக்கின்றது.
அது மீது என்ன நடவடிக்கை?